இங்க பாருங்க, நான் இறங்கி காட்டுறேன் அப்படின்னு.
இந்த டோர்ச் இருக்கா அப்படியா? அப்படி இங்கே அப்படியே அப்படி. இந்த பத்தி சார்ஜ் இறங்கிட்டு கொஞ்சம் குறைவாக கிடக்கு. அப்படியே இங்கே நோக்கி இப்படி தண்ணி வரும். இங்கே அங்கே இங்கே அப்படிங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே.
அப்படியே இருக்கு, அதே அளவு நிற்கும். அன்னைக்கு எடுத்த தண்ணி இதே அளவு, இதெல்லாம் எடுத்துறாங்க.
பாதை இல்லாத இதெல்லாம் பிளாக் பண்ணி போட்டாங்க. பாதை போட.
பாதை போடு போட எல்லாம் பிளாக் பண்ணால தண்ணி போகுது.
நான் மலையான் சார் விளக்கம் வச்சேன் சார், இதெல்லாம் திறந்தாங்க.
இங்கே இருக்கா அப்படியே?
அங்க சுண்டி.
எப்படி எப்படி பிடிச்சி வச்சுருங்க. இந்த டோர்ச் வேலை செய்யுங்க.
அன்றைக்கு யார் யார் வந்தது?
இதால வந்து
அன்றைக்கு யார் யார் வந்தது பார்க்க?
இன்ஜினியர் வந்தது, DO வந்தது,
பிரதேச செயலர்.
இன்ஜினியர் என்ன சொன்னவர்?
சொன்னவர் அந்த ரோட்டுக்கு அதான் குடிக்கிற காரணம். அந்த ரோட்டுக்கும் பாலம், நாலு பாலம் போடுவோம்.
அது வடிவா வீடியோவில் எடுத்து வச்சுக்கிறோம். அந்த லிங்கை போட்டு விடுறோம் பாருங்க. இந்த பாலம் போய் பார்க்க போறீங்களா? அங்கே தண்ணிக்குள்ளே போகணும். அது கொஞ்சம் தூரம். அது தேவையில்லை தானே? இதுக்குள்ளே பாலம் கிடக்கு, இதெல்லாம் போகும்.
ஒரு கிலோமீட்டர்.
இங்கே இங்கே போனதாங்க அப்படி இருக்கு.
அது
இல்லை, கிட்ட நில்லுங்க அப்படி.
எங்களுக்கு ஏதோ அடுத்த வருஷத்துக்காக ஒழுங்கா.
அதான் பிரச்சனை. எந்த பிரச்சனை இதுவரை சமுதாயங்களாக
அந்த நேரம் ரோட்டு செய்யக்குள்ளே செய்யாம விட்டு போட்டு இப்போ தான் அடுத்த வருஷம் இந்த வருஷம்.
அது எங்களோட தேவை.
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்போமே. எடுத்து வரீங்களா? ஒரு ஃபோட்டோ உண்டு. ரெண்டு போனாலே ஒரு எடுத்து. விமல், இந்த ஃபோட்டோ ஒன்று எடுத்து. வாகன வெளிச்சம் தெரியும்.
வேலை வர போகிறோம் இல்லை தானே?
இல்லை, இன்னைக்கு அடுத்த பக்கம் தானே.
வேன் வரல, வேன் வந்தா
தான் சொல்லணும்.
பாதிக்கப்படுறது நம்ம, மறுபக்கம் நாட்டின் உற்பத்தி.
உற்பத்தி, பொருளாதாரம் எல்லாம்.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இப்படி 4 வருஷம்.
அரிசி நெல் உற்பத்திக்காக அரசாங்கம் என்னென்ன செய்யுது? உர மானியம் கொடுக்குது. என்ன அதில் கிணறுகளா குளங்களா இது எல்லாத்தையும் புனரமைக்கும். என்ன அது நம்ம மக்கள் சலுகைகள் கொடுக்குது.
அது செய்யுது.
அப்போ இது எல்லாமே செய்தும்
விவசாயம் இல்லையென்றா இந்த இடத்துல உயிர் வாழ
பிறகு அதில் உற்பத்தி செய்து கடைசி நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோல்காரங்க கொஞ்சம் பேர் தான், நம்ம ஆலைகள் கொஞ்சம் பேர் தான் லாபம் சம்பாதிக்கிறோம். உங்களுக்கும் கிடைக்க இல்லை, நுகர்வோருக்கு கிடைக்கிறது இல்லை, இடையில
எங்களுக்கும் இல்லை, உங்களுக்கு
இருக்கிறார்கள்.
இப்போ பாருங்க, தேங்காய் என்ன இந்த இது 100 ரூபாய்க்கு வேண்டாம், இவ்வளோ வியாபாரம் கூட விற்கிறான்.
அண்ணா, போன முறை 5 ஓடு தான் இந்த
தேங்காய் இங்கே எவ்வளோ எடுக்கிறாங்க வந்து?
இப்போ 110 ரூபா எடுக்கிறான் கொச்சோடு. ஆனால் 150 மார்க்கெட்டில் போகும் உரிச்ச.
அங்கே 200 ரூபா விற்கிறாங்க.
150 போகுது.
பெரியங்க 200.
பாப்பத்தோட எதிர்காலத்துல இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் உருவாக்கும்.
கட்டாயம் கட்டாயம்.
நல்ல கோஆபரேட்டிவ் சிஸ்டம் இருக்கு தானே?
மாஸ்டர் பிளானிங்.
பலப்படுத்தணும்.
மாஸ்டர் பிளானிங் வந்து செய்யணும்.
கோஆபரேட்டிவ் கொடுக்கணும். கோஆபரேட்டிவ் ஊடாக மக்களுக்கு கொடுக்கணும். என்ன? அப்போ உங்களுக்கும்
யாரும் தாக்காது.
கோஆபரேட்டிவ் ஊடாக மக்களோட
தோட்ட பயிர் செய்யற எல்லாம் 100 ரூபா கொடுத்தா அவன் 200 ரூபா 300 ரூபா
சரியான வாங்கி தான் விற்கிறான்.
கொள்ள கொள்ள வியாபாரம் தான்.
விலை கொண்டு தர்றேன் இன்றைக்கு.
பாப்பா, அதெல்லாம் உடனடியாக நிப்பாட்டையில அது படிப்படியாக
முதல் அதான் இந்த பாலத்தை முதல் ரெடி ஆகினா எங்கள்கிட்ட இடம் கொஞ்சம் படிப்படியாக வச்சு இருக்கு வரும்.
சரி, அப்ப நாங்க
ஓகே, சந்தோஷம்.
எங்களுக்கு இந்த நேரம் இந்த நேரம்.
சரி. சரியா?
இதே நிலைமை 2021 நடந்தது. நடந்து அது மாதிரி மாறிடுச்சு இப்போ இந்த
ஆம்.
Right, okay.
கடந்த 5ஆம் தேதி பரணி நாவற்காடு கமக்கார அமைப்பு மதள வாய்க்கால் பகுதியில் தண்ணி வழிந்து ஓடாமைக்குரிய காரணத்தை மக்களாகிய தென்மராட்சி பரணி கரம்பக்குறிச்சி நாவற்காடு பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தொண்டைமனாறு வான்கதவுகள் திறக்கப்படாமையினால் நமது பகுதியில் தண்ணி தேங்கி நிற்பதாக அவர்கள் கூறினார்கள். அதை பார்த்துவிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அன்று மாலை உடனடியாக நமது பகுதிக்கு விரயம் செய்து அங்கே வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது, நீங்கள் தவறான முடிவை எடுத்துள்ளீர்கள், இடையிலேயே தடங்கள் இருக்கு என்று சொல்லி எங்களை கூட்டிக் கொண்டே அந்த தடங்களை காட்டினார்கள். அந்த காட்டின வீடியோக்களை பார்த்த அமைச்சர் நம்மை இன்று வருமாறு தன்னுடைய சந்திக்க வருமாறு அழைத்து அதுக்கு சந்தித்து அவர் உறுதிமொழி கூறியிருக்கிறார். இதை தான் பூரணமாக நிவர்த்தி செய்து தருவதாகவும் சம்பந்தம் நேரம் கிடைத்தால் தான் எங்கள் இடத்துக்கு இன்றைக்கு வர்றதாகவும் கூறியிருக்கிறார். வர்றதென்று உறுதிமொழி கூறவில்லை, சந்தர்ப்பம் கிடைத்தால் வந்து பார்ப்பதாக கூறியுள்ளார்.
இப்போது வந்து நாங்கள் பார்வையிட்டு போட்டு தொண்டைமனாறு வான்கதவு பக்கத்தில் நிற்கிறோம். தண்ணி ரெண்டு கதவுகள் திறக்கப்பட்டு நன்றாக பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அங்கே மேலே தண்ணி பெருசாக இல்லை. சரியா?
எங்கள் வயல்வெளியில் தண்ணி தேங்கி நிற்பதன் பொருட்டு கடந்த 5ஆம் தேதி ஒரு தண்ணி பாயவில்லை என்று ஆர்ப்பாட்டத்தை எமது மக்கள் எங்கள் பொறுப்பில் செய்தது உண்டு. இதே போல இது 2021ஆம் ஆண்டும் ஒரு தண்ணி தேங்கி நின்று அதிகாரிகளுக்கு அறிவித்து அவர்கள் வந்து தண்ணியை திறந்து விட்டு எங்களுக்கு அந்த வருஷம் தண்ணி இல்லாமல் ஒழுங்காக நடைபெற்றது. இருந்தும் இப்போ 2 வருஷம் அதை பற்றி ஒரு பிரச்சனை இல்லாதபடியால் இந்த வருஷமும் கடும் மழை பெய்தது. அதில் இந்த தண்ணி ஆரம்பத்தில் தொடர்ந்து பாய்ந்து எங்களுக்கு இறங்கியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்தும் பிற்பகுதியில் தண்ணி பாயவில்லை. பயிர்கள் எல்லாம் மூடி நின்றதன் காரணத்தினால அன்றொரு ஆர்ப்பாட்டத்தை செய்தோம். அதை மீடியாக்கள் மூலம் அறிந்த அதிகாரிகள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரி, மற்றது பிரதேச செயலர் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து தண்ணி தொண்டைமனாற்றை தடக்கில்லை, வேறு இடங்கள் தடக்கென்று சொல்லி எங்களை 3 பேரை கூட்டிக் கொண்டு வந்து ஜாக்கரையில் உள்ள பைப் ரோட்டில் போடப்பட்ட பாலத்தால் தண்ணி பாயறது கொள்ள வேண்டும். அதை விட கப்புதுக்கும் மண்டானுக்கும் இடையில புதிதாக இந்த வருஷம் அமைக்கப்பட்ட ஒரு பாதையை காட்டினார்கள். அது உண்மையில் புதிதாகத்தான் போடப்பட்டது. அதில் 4 அடி அகலமான ஒரு பாலம் தான் இருக்குது. அதனோடு தண்ணி எங்களை வழியில உள்ள தண்ணி பாய முடியாது. ஏனென்றால் எங்களை வழிக்கு மிருசுவில், குடமியன், கரம்பக்குறிச்சி, வடநீர்த்தாலை தண்ணி எல்லாம் வந்து எங்களை வயல்வெளிக்குள்ளால தான் வெளியேற வேணும். அதே நேரத்தில் ஆரம்பத்தில் தண்ணி பாய்ந்ததென்று நாங்கள் கருதின நேரத்தை பார்த்தால் கப்புது ரோட்டு தண்ணி மேவி பாய்ந்ததை நாங்கள் நேரில் காணக்கூடியதாக இருந்தது. கீழே இறங்கத்தான் பாயா இருந்தது. அப்ப அந்த தண்டு பிறகு தடங்களுக்கு காரணம் இந்த மண்டான் ரோட்டுன்றதை பற்றி நாங்கள் கருதுகிறோம். அதே நேரத்தில் உடனடியாக அன்று தொண்டமனாறும் வந்து பார்வையிட்டோம். அங்கே 12 கதவு திறந்து பாயப்பட்டிருந்தது, தண்ணி வந்து கொண்டிருந்தது. அதை விட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை வயல்வெளியை சென்று சென்று இப்போ இன்று வரையும் பார்த்தால் அங்கே தண்ணி இறங்கினதா தெரியவில்லை. அதை பொருட்டு இன்றைக்கு இதை அறிந்த மீடியாக்கள் மூலம் அறிந்த அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா எங்களை அழைப்பித்து இது தடங்களுக்கு காரணம் என்னென்று கேட்டு விளங்கி கொண்டதன் பொருட்டு அவர் தான் இதை அடுத்த முறை ஒழுங்காக செய்து தருவேன் என்றும் சந்தர்ப்பம் தந்தால் இந்த இடத்தை தான் வந்து பார்ப்பதாகவும் எங்களுக்கு கூறியுள்ளார். இதே நேரத்தில் நாங்கள் தற்பொழுது தொண்டைமனாற்று பாலத்தடியில் வந்து நிற்கின்றோம். அதில் இப்போவும் தண்ணி 2 கதவுடா பாய்ந்து கொண்டு இருக்கிறது. வெளிமட்டத்தை விட வெளிமட்டம் கடல் மட்டத்துக்கு கிட்ட கிட்டத்தான் இருக்கிறது. அதால் எல்லா கதவும் திறக்கவில்லை என்று நாங்கள் நிற்கின்றோம். இந்த ஒழுங்கை செய்து செய்த நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளுக்கும் பிரதேச அதிகாரிகளுக்கும் இன்று எங்களை கூப்பிட்டு இந்த உறுதிமொழி அளித்த சந்திரசேகரம் அமைச்சர் அவர்களுக்கும் வனவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக் கொண்டோம்.
பனைவள
அபிவிருத்தி தலைவர் வனவள அபிவிருத்தி தலைவர் அவர்களுக்கும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இனி வரும் காலத்தில் இப்படியான இது வராமல் இருப்பது தாங்கள் செய்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
ஒரு சின்ன சொட்டாங்க முன்னாள் உறுப்பினர் சுமார் ஒரு 2 நிமிஷத்துக்கு விஷயத்தை சொன்னீங்களா? இப்படிதான் இதான்னாங்க.
மேலே ரெண்டு ஒரு மேலே இந்த வரணி
சொல்லுங்க.
மேலே இந்த வரணியை சார்பாக நான் கதைக்கின்றேன் என்று சொன்னால், இப்போ 5-6 நாளாக இப்படியான ஒரு பிரச்சனை நாங்கள் அல்லும் பகலும் அதோட உடன்பட்ட 4-5 பேராக உடன்பட்டு இன்றைக்குத்தான் அந்த இறுதி முடிவை நாங்கள் எட்டியிருக்கிறோம். என்னவென்று சொன்னால்,
ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்க.
வரணி கிழக்கு வழி வயல்வெளியில் மேல வெள்ளம் பாதிக்கும் வெள்ளத்தால் பயிரழிய நோக்கிய மக்கள் உடனடியாக விரைந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்து அதுக்கு பிரதிபலனாக இன்றைக்கு அதன் இறுதி முடிவை எட்டியிருக்கிறோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால், அமைச்சர் எங்கண்ட மீடியாக்கள் மக்கள் செய்த ஆர்ப்பாட்டத்தை இனங்கண்டிருக்கிறோம். அதன் பட்சத்தில் எங்களை அழைத்து இன்றைக்கு உறுதிமொழி வழங்கியிருக்கிறார். அதன் வழங்கும்படி எங்களை கைதடி பணியாற்றி தலைவரும் எங்களை அழைத்து கதைத்துள்ளார். இதே சம்பந்தமாக அவருக்கு ஒரு நன்றியை கூறி எங்களுடைய அமைச்சருக்கும் நாங்கள் வரணி மக்கள் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிக்கின்றோம்.